பார்ட் டூவாக நான் போடுறேன். அது வந்து ரொம்ப லென்த்தாக போகுது, இருபது நிமிஷம் ஆயிடுச்சு. இதை வந்து நம்ம போர் பண்ணுறது, அன்மோல்ட் பண்ணுறது, ஸ்பீடப் எதுவுமே கொடுக்காம நான் இந்த வீடியோ போடலான்ட்டு இருக்கேன். இது ஏன்னா ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் மாதிரி, அதனால் இது பார்ட் டூவாக போட்டிருக்கேன். இன் அதாவது hundred percentage ghee soap, cold process ghee soap. So இது டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் மெத்தடில் நான் வந்துட்டு பண்ணியிருக்கிறேன். பார்ட் ஒன் பார்க்காதவங்க பார்த்துட்டு இதை கண்டினியூ பண்ணுங்கள், ஓகேங்களா? ஸோ அதில் வந்துட்டு இந்த ஒரு ஆஃப் ட்ரேஸ் கிட்ட வந்திருக்கு அப்படின்ற மாதிரி முடிச்சிருப்பேன். இதில் அந்த ஆஃப் ட்ரேஸ்க்கு அப்புறம் கண்டினியூவாக வந்துட்டு நான் பிளெண்ட் பண்ணிட்டு தான் இருக்கேன். இன்னும் ஒரு கொஞ்சம் ட்ரேஸ், ஒரு முக்கால் ட்ரேஸ் வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து போர் பண்ணிக்க வேண்டியதான், ஓகேங்களா? ஸோ நான் பிளெண்ட் பண்ணிட்டு தான் இருக்கேன், கண்டினியூ பண்ணுறேன். இப்போ வந்துட்டு எனக்கு நல்லாவே வந்து அந்த ட்ரேஸ் வந்து வந்துருச்சு. உங்களுக்கு பார்த்தா தெரியும், சூப்பராக வந்து நம்ம எப்படி ஆயில்ஸ் வச்சு பண்ணுவோமோ அதே மாதிரி வந்துருச்சு. இப்போ நான் வந்து இதை இந்த மோல்டில் போர் பண்ணிக்கிறேன், ஓகேங்களா? தெரியுதா? தெரியுது தெரியுது. ஸோ இதில் வந்துட்டு நான் போர் பண்ணிக்கிறேன். போர் பண்ணும்போது இது வந்து கொலாப்ஸ் ஆகாமல் நம்ம வந்துட்டு போர் பண்ணிக்கலாம், அப்போது நல்லா வரும். அந்த மோல்டு நம்மளுக்கு தேவை இருக்காது போல், இதுலேயே முடிஞ்சிரும்னு நினைக்கிறேன். பார்க்கலாம் எப்படின்ட்டு. பார்க்குறக்கானா சூப்பராக இருக்குது, நல்லா வந்திருக்கு. இதுவே நம்மளுக்கு த்ரீ ஃபிஃப்டி கிராம் கிட்ட வருது பார்த்தீங்க. ஓகே ஃபைன், முடிஞ்சிருச்சு. ஸோ இதில் வந்து ஃபுல்லாக ஃபில் பண்ணல, கொஞ்சம் முக்கா முக்கா இதுவாக தான் ஃபில் பண்ணியிருக்கேன். இங்கே வந்து ஒரே ஒரு இதுக்கு வர்ற மாதிரி போட்டிருக்கேன். இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது. ஸோ இதை எதில் போர் பண்ணுறதுன்ட்டு தெரியலை. சரி, இதுலேயே போர் பண்ணிடலாம். ஏன்னா நான் அதில் மேலே இன்னும் கொஞ்சம் அந்த மஞ்சிஸ்தா இது இருக்குது இல்லையா, ஸோ அது போர் பண்ணலான்னு நினச்சேன். ஸோ எல்லாத்தையுமே வந்து போர் பண்ணியாச்சு. இப்போ நல்லா எடுத்துப்போம். இப்போ என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா, இந்த மீதி இருக்கிற மஞ்சிஸ்தாவெல்லாம் இதுக்குள்ளே வந்துட்டு நம்ம போட்டுடலாம், ஓகேங்களா?
அதனால தான் நான் ஃபஸ்ட்டு கம்மியாக போர் பண்ணேன். இது நம்ம மேலாப்பில் இப்படி போடும்போது மேலே வரும் அப்படின்றதுனால, பட் எக்ஸ்ட்ரா வந்ததுனால, ஏன்னா இது கொஞ்சம் மேலேயும் இந்த மாதிரி பார்க்குறதுக்கு வந்து நல்லா இருக்கும்ல. ஸோ இந்த மாதிரி அன்மோல் சோப் செட் ஆனதுக்கப்புறம் பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். அதனால் அந்த மாதிரி நான் ட்ரை பண்ணலான் இருந்தேன். செட்டாக ஆரம்பிக்குதுப்பா. வடியாது வடியுது. கெப்பாசிட்டியும் தாண்டி நம்ம போர் பண்ணிட்டோம்னா அப்படி தான் இருக்கும். மீதி இருந்தால் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்ம இதில் அப்படி போட்டு இது பண்ண வேணாம். பட் நான் பார்க்குற கொஞ்சம் நல்லா இருக்குமே அப்படின்ற ஒரு காரணத்துக்காக இப்படி வந்து பண்ணிக்கிட்டு இருக்கேன். சீக்கிரம் செட் ஆகிடு. பார்க்கலாம் இது வருதா இல்லை சொதப்பல்ல முடியுதா அப்படின்ட்டு. ஏன்னா ஃபுல் ஃபார்முலா ஓடி தான் நம்ம பண்ணியிருக்கோம். பார்ப்போம். இது இந்த மாதிரி இந்த பக்கம் வடிகிறதுனால இந்த டம்ளர் இப்படி வச்சுப்போம். இல்லை இல்லை வந்துட்டு தான் இருக்குது. இதுக்கு மேலே எதையுமே நம்ம இது பண்ணிக்க வேணாம். பார்க்கலாம் இது எப்படி வந்து கொஞ்சம் செட் ஆனதுக்கப்புறம் எப்படி காமிக்குது, எப்படி வந்து ஷோ ஆகுது அப்படின்றதையுமே வந்துட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். ஃபுல்லாகவே வந்து இது உங்களுக்கு இந்த வீடியோவில் வந்துட்டு வரும். ஓகேங்களா? இது வந்து கொஞ்சம் வடிஞ்சிக்கிட்டே இருக்குது பாருங்கள். அதனால் இதுலேருந்து ஒரு பீஸை எடுத்துடலாமான்ட்டு பார்க்குறேன். எடுத்துருவோம். ஏன்னா ஒன்றும் அதை எடுக்கணும், இல்லை கொஞ்சம் இதை எடுக்கணும். எடுத்துச்சு, இது இங்கே போர் பண்ணிடுவோம். செட் ஆக ஆரம்பிக்குது. வேணா வேணா எடுத்துடுறேன்.
ரொம்ப போட்டோம் அப்படின்னா அதுலேருந்து வெளியே வர ஆரம்பிக்குது. ஓகேங்களா? Okay fine. இது வந்து செட் பண் கொஞ்சம் க்யூர் ஆகல, அந்த டைமில் எப்படி வந்து இருக்குது அப்படின்றதையுமே உங்களுக்கு இடையில இடையில நான் காட்டுறேன். நான் வந்து கோட் மில்க் போட்டால் ஒயிட் கலரில் வரும் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து நினச்சேன். ஆனால் வந்து மஞ்சள் கலரில் தான் இருக்குது. கீ இல்லையா, ஸோ அதனால் அப்படி இருக்குது. ஆனால் மற்றபடி அந்த பார்க்குறக்கு அழகாக இருக்குது. இந்த கொஞ்சம் மிக்ஸ் ஆகாத லம்ஸ் இது எல்லாமே பரவாயில்ல. அது வந்து ஸ்க்ரப்பிங் கண்டென்ட்டாக நம்மளுக்கு வந்து ஒர்க் ஆகும் அப்படின்ட்டு நான் விட்டுட்டேன். ஸோ பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்குது உங்களுக்கு. இப்போ நல்லா செட் ஆகுது. நானும் செட் ஆகாது போல் அப்படின்னு நினச்சேன். செட் ஆகுறதுக்கு ஆரம்பிச்சிட்டு இந்த லிக்யூட் ஃபார்ம்லேருந்து செட் ஆக ஆரம்பிச்சிட்டு அப்படியே விடுவோம், பார்க்கலாம் எப்படின்ட்டு.
ஸோ நான் வந்து ஒரு டுவெல் ஹவர்ஸுக்கு அப்புறம் அன்மோல்ட் பண்ணுறேன். எனக்கு வந்து நம்பிக்கை இருந்தது, ஆனால் இவ்வளோ பர்ஃபெக்டாக வரும்ன்ட்டு நான் யோசிச்சு கூட பார்க்கல. அன்மோல்ட் பண்ணும்போது கூட நான் வந்து பயந்து பயந்து தான் பண்ணினேன். நான் எலக்ட்ரிக் பிளெண்டர் போடல இல்லையா, ஹேண்டை வச்சு தானே பிளெண்ட் பண்ணேன். மேலே வந்து கொஞ்சம் சாஃப்டாக இருக்கிற மாதிரி இருந்தது. பட் இந்த மோல்டில் பண்ணும்போது, இந்த அன்மோல்ட் பண்ணும்போது அவ்வளோ சூப்பராக இருந்தது. டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் மெத்தடில் பண்ணதுனால நல்லாவே ஹார்டாக இருந்தது. ஒன்றே ஒன்று என்னென்னா, அந்த மோல்டு இருக்கு இல்லையா, அந்த பிங்க் கலர் வந்து ஃபஸ்ட் டைம் யூஸ் பண்ணுறதுனால ஆயில் அப்ளை பண்ணாமல் நான் வந்து ஊற்றிட்டேன். அதனால் அந்த மோல்டில் கீழே கொஞ்சம் ஒட்டுனா மாதிரி இருந்தது. ஸோ நான் இதை வந்து இதுக்கு முன்னாடி வரைக்கும் ஃபேஸ் பண்ணலை. நீங்கள் வந்து ஃபஸ்ட் டைம் ஒரு மோல்டு யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா இதை ஒரு டிப்ஸாக கூட வச்சுக்கலாம். என்னோடய எக்ஸ்பெரிமெண்ட்டில் உங்களுக்கு நான் வந்து சொல்கிறேன், என்னோடய எக்ஸ்பீரியன்ஸை கூட நீங்கள் வச்சுக்கலாம். நியூவாக வந்து மோ மோல்டில் வந்து சோப் செய்கிறீங்க அப்படின்னா அதோட கலர் வந்து நம்ம சோப்ஸில் ஒட்டாமல் இருக்கிறதுக்கும், அதோட அந்த சோப் மோல்டில் சோப்ஸ் வந்து கொஞ்சம் ஒட்டாமல் இருக்கிறதுக்கும் ஃபஸ்ட் டைம் ஆயில் போர் பண்ணிக்கோங்க. நீங்கள் நெக்ஸ்ட் டைம் செய்கிறீங்க அப்படின்னா இது தேவையில்லை. எனக்கு சோப்ஸ் எல்லாமே சூப்பராக வந்திருந்தது. ஆனால் சி கீழே அந்த உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் லைட்டாக அந்த மாதிரி இருந்தது இல்லையா. ஸோ அதுதான் வந்துட்டு ரீசன். பட் ஸ்ட்ரக்சர் வைஸும் சரி எல்லாமே வந்து ரொம்ப சூப்பராக இருந்தது. அதோட ஹார்டனிங்காக இருக்கட்டும், அதோட வாசனையே இல்லைனாலும் அந்த கீயோட வாசனை இருந்துக்கிட்டே இருந்தது. இதை அப்படியே வந்து அன்மோல்டு பண்ணி நான் இன்னும் டுவெல் ஹவர்ஸ் விடணும் இல்லையா, டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்கு அப்புறம் தானே நம்ம வந்துட்டு இது பண்ண யூஸ் பண்ணணும். ஸோ டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் சோப்பை பொறுத்த வரைக்கும் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் வரைக்கும் அதை வந்து அப்படியே மூடி வச்சு அன்மோல்ட் பண்ணணும் அப்படின்ற மாதிரிலாம் நீங்கள் நிறைய பேர் சொல்லியிருப்பீங்க. நான் வந்து அப்படி இல்லை, ஒரு டுவெல் ஹவர்ஸ் இது இது கீ சோப்புனால டுவெல் ஹவர்ஸ் விட்டுருக்கேன். ஏன்னா ரொம்ப நேரம் செட் கொஞ்சம் செட் ஆச்சு, அப்புறம் அப்படியே இருந்தது. இது கொலாப்ஸ் ஆயிரும் போல் அப்படின்னு தான் நினச்சிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் நான் என்னோடய வேலையெல்லாம் பார்த்துட்டு திரும்ப வந்து பார்க்கும்போது தான் சூப்பராக செட்டாக இருந்தது.
ஸோ மற்ற ஆயில்ஸ் வச்சு நம்ம பண்ணியிருந்தோன்னா நான் வந்து ஒரு த்ரீ ஹவர்ஸ்லேயே வந்து அன்மோல்ட் பண்ணிடுவேன். இது கீன்றதுனால இவ்வளோ டைம் எடுத்திருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ நான் வந்து உங்களுக்கு பிஹெச் டெஸ்ட் பண்ணுறது, அப்புறம் அதோட லேதர் எந்த மாதிரி, லேதர் மீன்ஸ் கம்மியாக தான் வரும்னு நினைக்கிறேன். ஏன்னா கீ சோப்பு இல்லையா. ஸோ லேதர் எப்படி இருக்குது, அதுக்கப்புறம் வந்து ஃபேஸில் போடுறதுக்கு எப்படி இருக்குது அப்படின்றத டெஸ்ட் எல்லாமே நான் பார்ட் த்ரீ வீடியோவாக போடுறேன். நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, அந்த மஞ்சிஸ்தா சோப் வந்துட்டு மேலே அந்த மாதிரி இருக்கும்னு. ஸோ அந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் தெரிஞ்சது. இதே நம்ம ஒன் கேஜி மோல்டில் போட்டு நம்ம கட் பண்ணியிருந்தோம் அப்படின்னா இன்னமுமே பார்க்குறக்கு ரொம்ப அழகாக இருந்திருக்கும். பட் பரவாயில்ல, என்னை பொறுத்த வரைக்கும் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கவுகியை வச்சு செஞ்சது அன்மோல்ட் பண்ணி சூப்பராக வந்தது, ரொம்ப சூப்பராக இருந்தது. அதே மாதிரி அதில் ரவுண்ட் ரவுண்டாக எல்லோயிஷாக தெரியுது பாருங்கள். ஸோ அது வந்து கோட் மில்க்கு. அதே மாதிரி இன்னொரு ஒரு விஷயம் என்னென்னா, எல்லோ கலர்லேயே தான் வரும் போல். ஒயிட்டில் அந்த மஞ்சிஸ்தா இது இருந்தால் நல்லாயிருக்கும்னு நினச்சேன். பட் அது வந்து செட்டாக செட்டாக ஒயிட் கலரில் ஆகிட்டு இருந்திருக்கு. நான் பார்க்கவே இல்லை. பல்க் ஆர்டர் ஒரு லிப் பாம் வந்திருந்தது. ஸோ அதை மேக் பண்ணிவிட்டு இது என்ன கண்டிஷனில் இருக்குதுன்னு பார்க்கலான்ட்டு பார்க்கும்போது தான் எனக்கு பெரிய சர்ப்ரைஸ் காத்துட்டு இருந்தது. நான் நிறைய பேர்கிட்ட வந்துட்டு சொல்லியிருப்பேன் கவுகியை ஆட் பண்ணி செய்யலாம் அப்படின்ட்டு. ஸோ இப்போ நம்புவீங்கன்னு நினைக்கிறேன். நிறைய பேர் என்னை திட்ட கூட செஞ்சுருந்தீங்க, அதை வச்சு செய்யவே முடியாது அப்படின்ட்டு. ஸோ ஃபுல்லாக கவு கீயை வச்சு தான் செய்கிறேன். மாயம் இல்லை மந்திரம் இல்லை, நீங்களே பார்த்துக்கோங்க. அண்ட் அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர் இந்த பேபி சோப்ஸு, அப்புறம் நம்மளுக்கு செய்யக்கூடிய சோப்ஸ்லேயே பட்டர்ஸ் என்னால் அவைலபிள் பண்ண முடியாது, வாங்க முடியாது, ஆலிவ் ஆயில் கூட என்னால் வாங்க முடியாது, ஹை ரேட்டாக இருக்குது அப்படின்னு நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க. அவங்களுக்கும் நான் கவு கீ வந்துட்டு சொல்லியிருந்தேன். கவு கீ ஆட் பண்ணோன்னா சோப்ஸ் வராது, எங்கள் கிளாஸில் கவு கீ வந்துட்டு சேர்க்கவே சொல்லலை அப்படின்ற மாதிரி. என்னோடய சோப்ஸில் வந்துட்டு நான் ஆலிவ் ஆயில் சேர்ப்பேன், பட்டர்ஸும் சேர்ப்பேன். பட் அஃபோர்டபுள் பண்ண முடியாத டைமில் நான் கவு கீ தான் வந்துட்டு சேர்த்துருக்கேன். பெட்டர் ரிசல்ட் வரும். ஸோ இதுக்குண்டான ப்ரூஃப் தான் நான் நெக்ஸ்ட் பார்ட் த்ரீயில் உங்களை பார்க்குறேன்.